ஒருத்தருக்கு ஃபீவர் ஏற்பட்டதுக்கு அப்புறமா மூட்டுகளில் வலி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது என்ன டைப் ஆஃப் இன்ஃபெக்ஷன், எந்த கிருமிகள் இருக்குது, அது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக சரியாயிடுச்சா அப்படிங்கிற வரைக்கும் நம்ம சிகிச்சை எடுத்துக்கணும். இப்போது ஒரு ஒன் வீக் மட்டும் நீங்கள் மெடிசன் எடுப்பீங்க, ஃபீவர் எல்லாமே சரியாயிட்டு இருக்கும். ஆனால் அந்த கிருமி வந்து இன்னும் பிளட் ஸ்ட்ரீமில் வந்து இருக்கும். அந்த இன்ஃபெக்ஷன் ஃபுல்லாக சரியான பிறகு தான் உங்களுக்கு மூட்டுகளில் வலிகள் வந்து நல்லா குறைய ஆரம்பிக்கும். இன்ஃப்ளமேஷனால தான் அந்த வீக்கம் வந்து இருக்குது ஒவ்வொரு மூட்டுகள்லையும். இப்போ வந்து மூட்டு வலிக்கு நம்ம மெடிசன்ஸ் எடுக்கிறத விட அந்த இன்ஃபெக்ஷனுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்தோம் அப்படின்னா தானாகவே இந்த ப்ராப்ளம் வந்து சரியாக ஆரம்பிச்சிடும். ஸோ ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி மெடிசன்ஸ் வந்து எடுக்கணும். ஸோ அதுக்கு ஒரு பெஸ்ட்டு சிம்பிளான ஒரு விஷயம் வந்து திரிபலா சூரணம் வந்து எடுத்துக்கலாம். நிறைய பேர் வந்து திரிபலா அப்படிங்கிறது மோஷன் ஃப்ரீயாக போகிறதுக்காக மட்டும்தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. நிறைய மருத்துவ குணங்கள் வந்து இருக்குது. காயக்கல்ப மூலிகைகள் அதை பற்றி சொல்லணும்னா நிறைய மருத்துவ குணங்கள் வந்து இருக்குது. உடலுக்கு ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும், உடலில் இருக்கக்கூடிய நோய்கள் எளிதில் குணமாக ஆரம்பிக்கும், இரத்த அணுக்கள் வந்து உற்பத்தி ஆகும், கிருமி நாசினி பெஸ்ட்டு வந்து உடம்புல இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாமே அது கிளியராக ஆரம்பிச்சிரும். மோஷன் ஃப்ரீயாக போகிறதுக்காக எடுத்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எடுக்கிற நோயாளிக்கு வந்து ஒரு சர்க்கரை நோய் இருக்குது, இல்லை மற்ற சளி தொந்தரவுகள் இருக்குது, இல்லை வயிற்றில் புண் இருக்குது அப்படின்னா தானாகவே அந்த பிரச்சனையும் சரியாக ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் டெய்லி வந்து நைட்டு தூங்க போகும் பொழுது ஐந்து கிராம் திரிபலா சூரணம் வெந்நீரில் கலந்து எடுத்துக்கிட்டே வாங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் முடக்கற்றான் கீரை கிடைக்குமோ அது வந்து நீங்கள் உணவில் அப்பப்போ எடுத்துக்கலாம். புளிப்பு சுவை முற்றிலும் தவிர்த்துடுங்க. சமையலை உபயோகப்படுத்தக்கூடிய புளியாக இருக்கட்டும் கொஞ்ச நாளைக்கு. அதே மாதிரி நீங்கள் இட்லி மாவு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து இப்போது ஒரு one week to ten days வரைக்கும் மாவு வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணுறோம். அதில் நிறைய சேஞ்சஸ் நடக்கும். அதனாலேயே நமக்கு மூட்டு வலி வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. நம்மளுடைய சித்த மருத்துவத்தில் நோய் அணுகா விதி அப்படின்னு நிறைய விதிமுறைகள் சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு விதிமுறை என்ன அப்படின்னா முதல் நாள் சமைத்த கறி அமுதெனினும் அருந்தோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா முதல் நாள் சமைத்த உணவு, நம்ம நேற்று சமைச்ச உணவு அமுதுக்கு ஈக்குவலாக இருந்தால் கூட அந்த உணவை வந்து அருந்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் பழைய இந்த மாதிரி அரைச்சி அரைச்சி நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண உணவு அதில் ஒரு ஒரு சில சேஞ்சஸ் நடக்கிறதுனாலையும் நமக்கு மூட்டுகளில் வலிகள் இருக்கும். வெளிப்பிரயோகமாக முடக்கற்றான் கீரையோட சாறு வந்து நீங்கள் நல்லாவே எடுத்து அதில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணி எங்கெல்லாம் உங்களுக்கு மூட்டுகளில் வீக்கம் இருக்கோ அங்கெல்லாம் வெளிப்பிரயோகமாக பேக் மாதிரி போட்டுக்கோங்க.
மேலும் ஆரோக்கிய வாழ்விற்கு எளிமையான மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் அனுபவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள R J R hospitals YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.